கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீ ஒன்றாம் வசனம். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவரை மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்ய வேண்டும் என்று விரும்புகிற தேவன், எதிர்பார்க்கிற தேவன். தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையிலே அவர் தேவனை உறுதியாய் பற்றி கொண்டிருந்தார். தேவன்தான் அவருடைய வாழ்விலே எல்லாமே எல்லாமா இருந்தார். எந்த சூழ்நிலையிலும் தேவனை அவர் தன்னோடு கூட வைத்திருந்தார். ஆகவே தான் அவர் தேவனுக்கு அநேக சங்கீதங்களை பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அதே தாவீது தான் சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். தேவனுடைய ஆலயம் மகிழ்ச்சிக்குரிய ஒரு இடம். அது நம்முடைய ஆவி ஆத்ம சரீரங்களை பலப்படுத்தி மகிழ்ச்சியாக நம்மை வைத்து கொள்ளுகிறதற்கு அது உதவி செய்கிறது. ஏனென்றால் கர்த்தருடைய பிரசன்னம் அங்கே நாம் பார்க்க முடியும். தேவன் தங்குகிற ஒரு இடமாக காணப்படுகிறது. தேவனுக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கும் பொழுது அந்த இடத்திலே தேவன் பிரியப்படுவார். ஆகவே தான் தாவீது ராஜா தேவனுடைய ஆலயத்துக்கு போவோம் என்று சொன்ன பொழுது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று சொல்லுகிறார். ஒரு ராஜாவுக்கு எத்தனையோ மகிழ்ச்சியான இடங்கள் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆலயத்திலே தாவீது ராஜாவுக்கு மகிழ்ச்சி இருந்தது. இன்னொரு சங்கீதத்திலே சொல்லுகிறார், மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன் வாருங்கள் என்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய சமூகத்திலே நாம் துக்கமாயிருக்கிறதற்கு நாம் அழைக்கப்படவில்லை. இது கர்த்தருடைய நாள், இதிலே களிகூர்ந்து மகிழுங்கள் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று நம்மிடத்தில் சொல்லும் பொழுது நம்முடைய உள்ளான இருதயம் நமக்கு என்ன சொல்லுகிறது? நாம் மகிழ்ச்சி நமக்கு வருகிறதென்றால் நாம் கர்த்தரிடத்திலே அவ்வளவு நாம் அன்பாயிருக்கிறோம், அவருக்கு நெருங்கி இருக்கிறோம் என்ற அர்த்தம். இல்லை விட்டா இல்லாவிட்டால் கர்த்தருடைய ஆலயத்திற்கு ஒரு கடமைக்காகவோ அல்லது விருப்பமில்லாமலோ நாம் போவோம் என்றால் நிச்சயமாகவே நாம் தேவனை விட்டு தூரமாய் இருக்கிறோம் என்று தான் அர்த்தம். நம்மை நாமே பரிசோதித்து பார்ப்போம். வேறு யாரும் வந்து நம்மை பரிசோதிக்க வேண்டாம். நம்மை நாமே பரிசோதித்து பார்த்து தேவனை நேசிப்போம், இயேசு கிறிஸ்துவை நேசிப்போம், இயேசு கிறிஸ்துவுக்கு மகிழ்ச்சியோட ஆராதனை செய்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி.
இந்த நாளிலும் நாங்கள் கர்த்தருக்கு மகிழ்ச்சியோட ஆராதனை செய்ய, கர்த்தருடைய சந்நிதிக்கு மகிழ்ச்சியோட நாங்கள் வர தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.